ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். டாக்டரோடைய செக்கப் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தமிழ்ச்செல்வி கிட்ட டாக்டர், உங்களுடைய குழந்தை வளர்ச்சி ரொம்பவே நல்லா இருக்கு, இந்த மாசத்துக்கு என்ன தேவையான வளர்ச்சி இருக்கணுமோ அந்த வளர்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லி ரெட்டை குழந்தை அப்படின்ற விஷயத்த டாக்டர் தமிழ்ச்செல்வி கிட்ட இருந்து மறைச்சிடறாங்க. தமிழ்ச்செல்விக்கு புதுசான மாத்திரையில எழுதி கொடுக்குறாங்க. நீங்க இதை போய் மெடிக்கல்ல வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி தமிழ்கிட்ட கொடுக்கவும் தமிழ் பார்த்து அந்த மாத்திரையை வாங்குறதுக்கு போயிடறாங்க. அப்ப அப்பத்தா கிட்ட வசந்தி கேக்குறாங்க, ஏன் ஆத்தா ஏன் நீங்க ரெட்டை குழந்தை சொல்ல வேணாம்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்கவும், இங்க பாருடி, இதுல மிகப்பெரிய விஷயமே அடங்கி இருக்கு, அது எனக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ரெண்டு பிள்ளைகளை வச்சே சேதுவையும் தமிழ்ச்செல்வியும் சேர்த்து காட்டுறேன் பாரு, நான் கண்ணை மூடுறதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், அம்மா ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லவும், இங்க பாருடி, உங்களோட செக்கப்புக்கு நான் எப்பயுமே வருவேன், எக்காரணத்தை கொண்டு என்னைய கேட்காம நீ தமிழ்ச்செல்வி கிட்ட உனக்கு ரெட்ட குழந்தை அப்படின்ற விஷயத்த நீ சொல்லவே கூடாது, என் மேல சத்தியம் பண்ணுடி அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா வசந்தி கிட்ட சத்தியமும் வாங்கிடுறாங்க. அப்பத்தாவும் வசந்தியும் குசு குசுன்னு பேசுறத தமிழ்ச்செல்வி பாக்குறாங்க. என்ன இவங்க ஒரு மாதிரியாவே பேசிக்கிட்டு இருக்காங்களே, டாக்டர் கிட்டேயே ரொம்ப நேரம் பேசினாங்க, இப்ப நம்மளை அனுப்பி விட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்ப நம்ம கிட்ட இருந்து எதையும் மறைக்கிறாங்களோ, ஒருவேளை குழந்தைக்கு எதுவும் ஆபத்து அப்படின்னு சொல்லி தமிழ் நினைக்கவும், சச்ச அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, அப்படின்னா டாக்டர் என்கிட்டே சொல்லியிருப்பாங்களே அப்படின்னு சொல்லி தமிழ் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வசந்தி அப்பத்தா மூணு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க அப்பத்தா வீட்டுக்கு வந்துகிட்டு ரொம்ப முகமெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன ஆத்தா உன் முகமெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி ராஜாங்கமும் சேதுவும் கேட்கவும், ஐயா சேது இன்னைக்கு தமிழ்ச்செல்வி கூட ஸ்கேனுக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும் சேதுவோடைய முகமே பார்த்தா மாறிடுது. சரி சரி அதுக்கு என்ன இப்ப அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், அதையே கொஞ்சம் நல்லா கேட்டா என்னடா, இன்னைக்கு ஸ்கேனுக்கு போயிருந்தோம், குழந்தைய அந்த டிவி பெட்டியில காமிச்சாக எப்படி இருந்துச்சு தெரியுமா, அப்படியே நம்ம வீட்டு வாரிசு தாண்டா, நம்ம வீட்டு வாரிசாளுக முகம்தான் அப்படியே இருந்துச்சு, அப்படியே அச்சு உரிச்சு சேது முகந்தே அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்ல வரையில, இங்க பாரு அப்பத்தா நீ இதோட நிறுத்திக்க, அவ உன்னை இப்ப கூட்டிட்டு போய் காமிச்சது உண்மையான்னு கூட எனக்கு தெரியாது, போன தடவை நான் ஏமாந்து வந்த மாதிரியே நீயும் இந்த தடவை ஏமாந்து தான் வந்திருப்ப அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், அட போடா கூறு கட்டவனே, நான் இன்னைக்கு பார்த்தது நெசந்தா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா அப்பத்தா ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல வரையில, ஆத்தா ஆத்தா எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா எந்திரிச்சு போயிடுறாரு. வசந்தி தமிழ்ச்செல்வி வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் தமிழ் வசந்தி கிட்ட, ஏம்மா குழந்தைக்கு எதுவும் பிரச்சனையா, டாக்டர் எதுவும் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், அப்படியெல்லாம் இல்லையே தமிழ், ஏன் இப்படி கேட்கற அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்கவும், இல்ல நீயும் அம்மாச்சியும் நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், நான் போனதுக்கு அப்புறமா மறைஞ்சு மறைஞ்சு என்னமோ பேசுறீங்க என்ன அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, உன்னைய நல்லா பாத்துக்கிற சொல்லி டாக்டர் சொன்னாங்க, சத்தான காய்கறிகள் பழங்கள்லாம் கொடுத்து நேர நேரத்துக்கு பாத்துக்கிற சொன்னாங்க, எந்த வேலையும் அதிகமா செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க, இதத்தான் அந்த அம்மா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லவும், அவ்வளவுதானே வேற எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நீ எதையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி வசந்தி பார்த்தா தமிழோட அவுட் ஹவுஸ்ல இருந்து கிளம்பிடுறாங்க. சேது ராஜாங்கத்தோட அவசரமா புறப்படுறதுக்காக அவுட் ஹவுஸ்க்கு போயிட்டு பணம்லாம் எடுத்துட்டு வாசப்படியில இருந்து கீழே இறங்குறாரு. பார்த்தா வாசப்படிக்கிட்ட வழுக்கி விடுது. வழுக்கி விட்டதுமே சேது தட்டு தடுமாறி அங்க இருக்கிற தூணையும் பிடிச்சு நின்றாரு. என்ன இந்த இடம் இப்படி வழுக்குது, இதை யாரும் சுத்தம் பண்ணலையா? நம்ம ஏதோ தடுமாறணும், ஸ்ட்ராங்கா நின்னுட்டோம், இவ வாய் வயிறுமா இருக்காளே, இவ வழுக்கி விழுந்தா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி சேது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாக்குறாரு. நினைச்சே பாக்குறாரு. தமிழ்ச்செல்வி வழுக்கி விழுந்தா வயிற்றுல அடிபட்டா வயிறு வலி வரும், குழந்தைக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சேது நினைச்சே பாக்குறாரு. ஆத்தாடி, இவ வாய் வயிறுமா இருக்கா, இவ ஏதாவது வழுக்கி இழுக்கி விழுந்து ஏதாவது குழந்தைக்கு ஆயிருச்சுன்னா, இல்ல ஏதாவது பண்ணணுமே, இப்ப எனக்கு அவசரமா வேலை வேற இருக்கே, இவ வேட்டுக்கு காலை ஏதாவது இதுல வச்சுட்டானா என்ன ஆகுறது, நம்ம எங்க இருந்தாவது சொல்லிடலாம், இப்ப நம்ம வேற வெளியே கிளம்பணுமே அப்படின்னு சொல்லி வேகமா சேது ஒரு பேப்பர்ல இந்த இடம் வழுக்குது, ஜாக்கிரதையா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அங்கனுக்குள்ள வைக்கிறாரு. அந்த பேப்பர் பார்த்தா காத்துக்கு பறந்துகிட்டு இருக்கு. சேதுக்கு போக மனசே இல்லாம நின்னுகிட்டு இருக்காரு. தமிழ் வீட்டுக்கு வரத்தட்டுக்கு இங்கே இருப்போமா, இல்ல இந்த இடத்த எதுவும் சுத்தம் பண்ணி விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு சேது யோசிச்சு பாக்குறாரு. இந்த பேப்பர் பறந்து போயிரும், இவரும் இப்ப வர மாதிரி தெரியல, நம்மளே இந்த இடத்துல பிசாட்டுல மண்ணை இன்னும் கொட்டி ஏதாவது பண்ணிரும் அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்கே பக்கத்துல இருந்து மண்ணெல்லாம் அள்ளிட்டு வராரு. அள்ளிட்டு வந்து வழுக்கிற இடத்துல மண்ணெல்லாம் கொட்டிட்டு விட்டு அந்த இடம் வழுக்காத மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடுறாரு. அப்பாடா, இப்ப இந்த இடம் வழுக்காது, இவ பாத்துக்கிருவா அப்படின்னு சொல்லி சேது அங்கிருந்து கிளம்புறாரு.